எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. And at the same time ஒரு டெ குட்டி டென்ஷனாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு அந்த இன்டர்னல்ஸ்க்கு வந்துட்டு ரிப்போர்ட் அந்த லேப் சப்மிட் பண்ணும்போது அந்த இருபத்தஞ்சு மார்க் ரொம்ப முக்கியம். ஸோ நாங்கள் எவ்வளோ நல்லா ஆஹ், ஆஹ், ஒரு முழுமையாக பண்ணி கொடுத்துருந்தாலும் வந்துட்டு உங்களோட விமர்சனங்களும் வார்த்தைகளும் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சப்போர்ட் உங்ககிட்டேருந்து வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you so much for gathering here. Thanks so much for Vels Film International, Ishari Ganesh sir and Ashwin. ஏன்னா அவ அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே உருவானது. அண்ட் ஹாட் ஸ்டார் ஒரு ப்ரெஸ்டீஜியஸான பிளாட்ஃபார்மில் வந்துட்டு வெப் சீரிஸில் வந்துட்டு நான் டெபியூ ஆகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. And Radhamohan sir, I love you so much. நீங்கள் எல்லாரும் இருக்கும்போது, இவ்வளோ அழகான பொண்ணுங்க இருக்கும்போது வந்துட்டு ராதாமோகன் சார் கிட்ட தான் எல்லாரும் லவ் you சொல்லுவோம். ஏன்னா ஒரு love you Vani. And இல்லை, நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆன்சபிள் ஸ்டார் கேஸ்டோட வந்துட்டு நடிக்கும்போது வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். யோகி பாபு, வாணி, நிதின் சத்யானா, குமரவேலண்ணா, சாம், நந்தினி எல்லாரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. And thanks a lot, thank you so much.
எல்லோருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மறுபடியும் எல்லாருமே இவ்வளோ சீக்கிரத்தில் மீட் பண்ணதில். Radha sir, I love you. So Radha சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன். So I'm very very happy and chutney sambar ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thanks to my D O P and my team. எப்படி கலகலன்னு இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது, ஃபுல் சீரீஸும். And thanks to Pradeep sir, thanks to Hotstar, assistant directors எல்லாருக்குமே அண்ட் டிஓபி சைடில் இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸ்க்குமே எல்லாருக்குமே a big love. Thank you so much.